வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க அவல் கேசரி பண்ண போகிறோம். அவலில் வந்து அவல் கேசரி பண்ணலாம். நான் Red Aval பண்ண போகிறேன். இது நல்லா ஒயிட் அவலை விட இது நல்லா சத்துள்ள அவல். ஒயிட் அவல்லையும் பண்ணலாம், வெறும் ஒயிட் அவல்லையும் பண்ணலாம், ரெட் அவல்லையும் பண்ணலாம், இல்லை ரெட் அண்ட் ஒயிட் ரெண்டும் கலந்து மிக்ஸ் பண்ணியும் பண்ணலாம். அப்புறம் சேமியாவில் பண்ணலாம், ரவாயில் பண்ணலாம். இதுமாரி எல்லாம் எந்த இதில் வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் வந்து அவல் வந்து இதில் வந்து ஒரு முக்கால் பங்கு எடுத்துக்கலான் இருக்கேன். அதுக்கு நான் வெல்லம் போட்டு பண்ண போகிறேன். நான் சர்க்கரை போட்டு பண்ண போகிறதில்ல. அரை டம்ளர் அரை கப்பு அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். நான் இதில் முக்கால் கப்பு வேண்டாம், ஒரு கப்பே நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இதை பவுட்ரு பண்ண போகிறோம். இது வந்து நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு, ஈஸி டைஜஸ்டபிள். இது பாருங்க, ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன் நான். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னா, இலுப்பை சட்டியை காய வச்சுட்டுருக்கேன். நான் நெய்யை விட்டுக்கிறேன். இதுக்கு நெய் கம்மியாக தான் ஆகும், நெய் அதிகமாகாது. முந்திரியை போட்டு வறுக்கணும். திராட்சை பழம் இருந்தால் திராட்சை போடலாம், எந்த நட்ஸ் வேணாலும் போடலாம். பிஸ்தா போடலாம், வால்நட் போடலாம். அதுக்கப்புறம் வந்து பூசணி விதை, பரங்கி விதை, அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளரி விதை, அதெல்லாம் கூட போடலாம். நான் இன்றைக்கி வெறும் முந்திரி மட்டும்தான் போடுறேன். இது எப்படி பண்ணணும் அப்படின்னாக்க, நெய்யை விட்டுண்டு முந்திரியை வறுத்து எடுத்துடணும். எந்த நட்ஸ் வேணாலும் வறுத்து எடுத்துடணும். காஞ்ச திராட்சை இருந்தால் வறுத்து எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் இருந்தால் கட் பண்ண அதையும் போட்டு கூட நெய்யில் வறுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே நிறுத்திடணும். அதுக்கப்புறம் இந்த அவலை போட்டு நல்லா நெய்யில் வறுக்கணும். வறுத்து ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு என்ன பவுட்ரு பண்ணிடணும். இல்லை கோர்ஸாகவும் ரவா பதத்துக்கும் பவுட்ரு பண்ணிக்கலாம். இது வறுபட்டு எடுத்து நான் இதை ஆஃப் பண்ணிட்டேன். வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை மே ஆறினதுக்கப்புறம் அதை பவுட்ரு பண்ணி அதை இலுப்பச்சட்டியில் போட்டுண்டு அது வறுக்கும்போது நெய்யை விட்டு வறுத்துக்கணும். இப்போ முந்திரி காய வறுபட்டு எடுத்து நான் எடுத்து விட்றேன். நான் இப்போ வந்து ரவையை வறுக்க போகிறேன்.
இது வறுத்து இதை பவுட்ரு பண்ணி இது முழுகிற அளவுக்கு ஜலத்தை விட்டு நல்லா வேக விடணும். நல்லா வெந்து நல்லா பஞ்சு மாரி வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் தான் வெல்லமும் சர்க்கரையும் நீங்கள் எதுலேயும் பண்ணலாம். இது வெல்லத்துலேயும் பண்ணலாம், சர்க்கரையிலையும் பண்ணலாம். வெல்லத்தில் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி வெல்லத்தை போட்டு தான் பண்ண போகிறேன். வெல்லம் கூட நீங்கள் இந்தமாரி உருண்டை வெல்லத்தை பவு பொடி பண்ணி வச்சுட்டேன்னா ஃப்ரீயாக இருக்க டயத்தில் உங்களுக்கு இதுமாரி சமைக்கும்போது அந்த சமயத்தில் பவுட்ரு பண்ணிக்க வேண்டாம், பொடி பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். நாட்டு சர்க்கரையில் பண்ணலாம், கருப்பட்டியில் பண்ணலாம், பனங்கல்கண்டில் பண்ணலாம். அப்புறம் ஒயிட் கல்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, டைமண்ட் கல்கண்டு, அதுலேயும் பண்ணலாம். அப்புறம் பெரிய பெரிய கல்கண்டு குண்டு குண்டு கல்கண்டாக இருக்கும், அதுலேயும் பண்ணலாம். இது எப்படி அவல் பொரிஞ்சு வந்து கொடுத்து அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்க, நான் இது வறுபட்டோன்னே காட்டுறேன் பாருங்கோ. அந்தமாரி பொரிஞ்சு வந்துடும். குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் சாஃப்டாக இருக்கிறதுனால நல்லா விரும்பி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால நல்லா விரும்பி சாப்பிடுவா. அவலில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நல்லா வேகணும். வெந்த ஜலத்தை கொட்டி நல்லா வெந்த உடனே அதுக்கப்புறம் நீங்கள் வெல்லம் போடுற இடம், எண்ணெய் போடுற இடம் ஸ்வீட்டுக்காக அதை போடுங்கோ. அதில் போட்டு நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அப்போ அந்த சமயத்தில் நெய்யை விடணும், ஏலக்காய் பொடி போடணும். ஏலக்காயை வந்து ஃப்ரீ டயத்தில் நல்லா ஏலக்காய் ஒரு நூறு கிராம் போல், ஏலக்காய் ஒரு ஐம்பது கிராமோ எவ்வளவோ வேணுமோ அவ்வளோ வாங்கி அது ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறின உடனே அது கூட கொஞ்சம் அரிசி இல்லைன்னா சர்க்கரை, ஒயிட் சர்க்கரை இதை போட்டு மினி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன்னா நீங்கள் எப்போ ஸ்வீட் பண்ணினாலும் இந்தமாரி ஏலக்காய் பவுட்ரு போட்டு பண்ணிக்கலாம். இது ஒரு டிப்ஸ் மாரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கலந்து நல்லா உருண்டு திரண்டு வந்ததுக்கப்புறம் தேவையான நெய்யை விட்டு இறக்கி இந்த வச்சுருக்கிற நட்ஸு எது என்னென்ன நட்ஸு நம்ம வறுத்து வச்சுருக்கிறோமோ அதை போட்டு நல்லா ஒரு கலரு கலரி எடுத்துட்டோம்னா அவல் கேசரி ரெடி. நல்லா வறுக்கணும், நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வறுக்கணும், தீச்சு விடக்கூடாது. வறுக்கும் போதே நல்லா அந்த நெய் வாசனை கம கமன்னு வரும், அந்த அவலில் நெய் பொறிபடுற வாசனை. நல்லா நெய் வாசனை நல்லா கம கம கமன்னு வருது. இந்த சட்டிலேயே நம்ம கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே வச்சுருந்தோம்னா இந்த சூட்லேயே கொஞ்சம் வறுபட்டுடும். அப்பப்போ நம்ம ரெண்டு தடவை கலரி கலரி விட்டுக்கணும், அவ்வளோதான்.
எப்பவுமே ஒரே ஸ்வீட்டை பண்ணாமல் இது மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுவோம். சாப்பிட்றவாலும் இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவா. இது நல்லா ஆறி வரட்டும் பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய நம்ம வறுத்து வச்ச அவல் நல்லா ஆறி ஆயிடுச்சு. இது பாருங்க, இந்தமாரி பொரிய வறுக்கணும், பொரிய வறுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு விடுவோம். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும்.
ஹலோ,
இந்தமாரி ஒரு ரெண்டு ட்ரிப்பாக போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம்.
அங்கேயே அங்கேயே
பவுட்ரு பண்ணி இதில் போட போகிறோம். நான் பவுட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஏன் ஆஸ்பத்திரிக்கு வர மாட்டாங்களா?
இப்போ நம்ம வந்து இதையும் பவுட்ரு பண்ணியாச்சு. ரெண்டு ட்ரிப்பாக நம்ம வந்து பவுட்ரு பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே நான் வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இது பாருங்க, நைஸ் பவுடரை நான் அரைச்சுன்ட்டேன். நான் கோர்ஸ் பவுடர்லாம் அரைக்கல, அரைக்கிறேன்னா அரைச்சிக்கலாம். சில பேர் நைஸ் பவுடராக இருந்தால் உடனே வழுக்கிட்டு உள்ளே போயிடும்பா. சில பேர் வந்து கோர்ஸ் பவுடராக இருந்தால் மெனியை பிடிக்கிறதும்பா. அது அவாவா சௌரியம், அவாவா அனுபவத்தில் வரணும். இப்படியும் பண்ணி பாருங்க, அப்படியும் பண்ணி பாருங்க. அவளுக்கு எது பிடிக்கிறதோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை போடுறேன். பாகு வச்சுட்டுலாம் போடக்கூடாது, அவல் வந்து வேகாமல் போயிடும். இந்தமாரி இந்த மெத்தடில் பண்ணினா தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இது முழுகிற அளவுக்கு ஜலம் விட்டுக்கணும். நம்ம கொட்டு ஜலம் கூட இருந்தால் கூட தப்பு கிடையாது. நிமிஷமாக வெந்துடும். அது சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இது நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நம்ம போட்டப்போ எப்படி இருந்தது பாருங்க. இந்தமாரி நல்லா வெந்துடுத்து. இப்போ இந்த வெல்லத்தை வந்து இதில் போடுறோம். வெல்லம் கரைஞ்சி உருகி பாகாகி இது கூட சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதை சிம்மிலேயே வச்சுக்கோங்க, வரட்டும். வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இப்போது நம்மளுடைய அவல் கேசரி நல்லா வெந்து கொடுத்து இதை பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஏலக்காய் பொடியே போடுறோம்.
தாராளமாக போடுங்கோ. ஏலக்காய் பொடி இன்னும் வாசனையை கொடுக்கும், கம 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 கமன்னு. பார்த்தீங்களா நான் எவ்வளோ போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மாரி போடுங்கோ. போட்டுட்டு நெய்யை விடுங்கோ. இதுக்கு நிறைய பிடிக்காது, இருந்தாலும் நான் தாராளமாக நெய் விட்டுருக்கேன். நல்லா அல்வா மாரி வயசானவள்லாம் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாள். ஏன்னா சாஃப்டாக இருக்கும். அதனால் பார்த்தீங்களா இப்படி. இப்போ இதில் நான் முந்திரி பருப்பெல்லாம் போட்டுவிட்டேன். இன்னும் கொஞ்சம் நெய்யையும் விடுறேன். நான் நான் இதை வந்து இந்த சர்விங் பவுலுக்கு மாற்ற போகிறேன். நான் இப்போ ஈரமாக இருக்கிறதுனால நான் இதை தொடச்சுட்டேன். ஏன்னா மிச்சம் இருந்தால் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அப்புறமா கூட குழந்தைகள்லாம் வச்சு சாப்பிடுவா. ஒரு ஈரம் இல்லாத பாத்திரத்தில் பண்ணி நடுங்கோ. இப்போது ரெடி ஆகிடுது. பார்த்தீங்களா நம்மளுடைய அவல் கேசரி ரெடி. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு நான் மாற்றுறேன். அடி பிடிக்காமல் பண்ணுங்கோ, சிம்மில் வச்சு பண்ணுங்கோ. இது மேலே வந்து தேவையான முந்திரி பருப்பெல்லாம் போடுங்கோ. எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். நெய்யை விடுங்கோ. இப்போ சுவையான டேஸ்டியான அவல் கேசரி ரெடி. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.